எல்லோருக்கும் வணக்கம். புத்தரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். The mind is the source of happiness and unhappiness by, by, by what it chooses to compare the experience with. நம் மனம்தான் நமது மகிழ்ச்சிக்கும் துக்கத்திற்கும் காரணம். மனம் இந்த நமது நாம் பெறும் அனுபவங்களை எதனுடன் ஒப்பிட்டு பார்க்கிறதை பொறுத்து நமக்கு மகிழ்ச்சியும் துக்கமும் ஏற்படும். உதாரணமாக, என்னிடம் ஒரு சிறிய கார் இருக்கிறது. நான் எனது வலது பக்கம் உள்ள பக்கத்து வீட்டுக்கு பெரிய கார் இருக்கிறது. நான் அவனை பார்த்து பொறாமைப்பட்டால் எனக்கு துக்கம். அதாவது பக்கத்தில் வீட்டில் இருப்பவன் பெரிய கார் வைத்தால் அதை பார்த்து பொறாமைப்பட்டால் எனக்கு துக்கமும் வருத்தமும் ஏற்படும். இதேபோல் இடது பக்கம் உள்ளவன் ஒரு இருசக்கர வாகனம் வைத்திருந்தால் அவனை பார்த்து நான் பெருமைப்படலாம், மகிழ்ச்சி அடையலாம். இருந்து என்ன தெரிகிறது? நாம் எதை எப்படி எடுத்துக்கொள்கிறோம், எதை எப்படி பார்க்கிறோம், எதை எதனுடன் ஒப்பிடுகிறோம் என்று என்பதை எடுத்துக்கொண்டு நாம் மகிழ்ச்சியாகவோ அல்லது துக்கமாகவோ இருக்க முடியும். மகிழ்ச்சியும் துக்கமும் நமது விருப்பம், நாம் தேர்ந்தெடுப்பது. நாம் எந்த நிலையிலும் நம்மால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும், எந்த நிலையிலும் நாம் துக்கமாகவும் இருக்க முடியும். துக்கப்படுவதற்கு தேவையான காரணங்களை நாம் தேடிக்கொண்டு துக்கப்படலாம். அதேபோல் மகிழ்ச்சியாக இருப்பதற்குரிய காரணத்தை ஏற்படுத்திக் கொண்டு நாம் மகிழ்ச்சியாக இருக்கலாம். உதாரணத்திற்காக, வெயில் காலத்தில் பலருக்கு பிடிப்பதில்லை. ஆனால் வெயில் காலத்திலும் சில நேரங்களில் நாம் வியர்த்து விறுவிறுத்து இருக்கும் பொழுது எங்கிருந்தோ ஒரு தனு ஒரு மென்மையான ஒரு தென்றல் வீசும் பொழுது அந்த தென்றல் காற்று நாம் வியர்வையாக இருக்கும் உடலில் படும்போது ஏற்கும் சந்தோஷம் அளவிட முடியாதது. எனவே எல்லா காலங்களிலும் ஒரு சந்தோஷத்தை இறைவன் வைத்திருக்கிறான். அந்த சந்தோஷத்தை பார்த்து நாம் நாம் சந்தோஷத்தை வைத்துக்கொண்டு நாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். வெயில் நேரத்தில் வேர்த்து விறுவிறுத்து நிற்கும் பொழுது வீசும் தென்றலை உணர்ந்து அனுபவிக்கும் திறமை நமக்கு இருக்க வேண்டும். அதேபோல் குளிர்காலங்களில் நல்ல உடை அணிந்து கொண்டு கதகத என்று இருக்கணும் கிடைக்கும் ஒரு கதகதப்பை அனுபவிக்க நமக்கு தெரிய வேண்டும். இருந்து நாம் எதை எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதுதான் முக்கியம், எதை எதனுடன் ஒப்பிடுகிறோம் என்பதுதான் முக்கியம். நாம் குளிர்காலத்தில் இருந்து கொண்டு வெயில் காலத்திற்கு இயங்குவதும், வெயில் காலத்தில் இருந்து கொண்டு குளிர்காலத்தில் இயங்குவதும் இருந்தால் நாம் எப்பொழுதும் இயங்கிக் கொண்டே இருப்போம். வெயில் நேரத்தை வெயிலை அனுபவிக்க வேண்டும், குளிர்காலத்தில் குளிரை அனுபவித்துக் கொண்டால் நீங்கள் எப்பவும் எதையாவது ஒன்றை அனுபவித்துக் கொண்டு சந்தோஷமாக இருப்பீர்கள். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், எந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.